பைபாஸ்க்கு ரொம்ப பக்கத்தில் குறைவான விலையில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குன்னு நிலம் தேடிட்டு இருக்கீங்களா? ஒரு நிமிடம் இந்த வீடியோவை பார்த்துட்டு போங்க. உங்களுக்காகவே மிக பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்கு நம்மளுடைய விஐபி சிட்டி. எங்கேன்னு தானே நினைக்கிறீங்க? வேறு எங்கேயும் இல்லைங்க. சேலம் டு நாமக்கல் தேசிய நெடுஞ்சாலை பாவை வித்யாசிரம் பாவை காலேஜ் ரொம்ப பக்கத்தில் தாங்க நம்மளுடைய விஐபி சிட்டி அமைஞ்சிருக்கு. இதை விட ஒரு சிறந்த இடம் முதலீட்டுக்குன்னு எங்கெங்க கிடைக்க போகுது? அதுவும் இவ்வளோ பெரிய கல்வி நிறுவனங்கள் நிறைந்த ஒரு இடத்துல ஆயிரக்கணக்கான மாணவர்கள் படிக்கக்கூடிய ஒரு பிரைம் லொக்கேஷனில் நம்மளுடைய விஐபி சிட்டி அமைஞ்சிருக்குங்க. நம்மளுடைய விஐபி சிட்டி அனைத்து வசதிகளும் கொண்ட டிடிசிபி மற்றும் ரேரா அங்கீகாரம் பெற்றதுங்க. இவ்வளோ வசதிகள் பண்ணி ஒரு பிரைம் லொக்கேஷனில் நம்ம கொடுக்கக்கூடிய விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறுரூபா மட்டும்தாங்க. நம்ம விஐபி சிட்டியில் இன்னொரு ஹாப்பி நியூஸும் உங்களுக்கு காத்துட்ருக்கு. இந்த ப்ராஜெக்ட்டுக்கு உங்களுக்கு நிலம் வாங்குவதற்கு எழுபது பர்சன்டேஜ் வங்கி கடனை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியுங்க. ஒரு பக்கம் மிக பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்க பாவை காலேஜ், இன்னொரு பக்கம் புதுசத்திரத்தினுடைய டவுன், ரெண்டுக்கும் மத்தியில் நம்மளோட இடம் வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்துல உங்களுக்கு உண்டான வீட்டு மனை நீங்கள் கண்டிப்பாக வாங்கியே ஆகணுங்க. உடனே ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி ப்ரீ புக்கிங் பண்ணிவிட்டு ஃபேமிலியோட விசிட் பண்ணி உங்களுக்கு உண்டான மனை வந்து தேர்வு செஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.